ஆளும் திமுக அரசின் அவலநிலைகளை விளக்கியும், அண்ண திமுக ஆட்சியின் போது செய்த சாதனைகளை விளக்கியும் துண்டு பிரசுரம் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ராஜப்பா வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் ஜமின் பல்லாவரம் தர்கா ரோடு பகுதியில் அண்ணா திமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் எம்ஜிஆர் மன்றம் சார்பில் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ப. ராஜப்பா தலைமையில் 16, 17, 18 ஆகிய வட்டங்களில் உள்ள வீடுகளில் ஆளும் திமுக அரசின் அவலநிலைகளை விளக்கியும், அண்ண திமுக ஆட்சியின் போது செய்த சாதனைகளை விளக்கியும் திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கினார். உடன் வட்ட செயலாளர்கள் ரா. நீலமேகம், வெங்கடேசன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
கெடுக்கிறாங்க, இளம் விதவைங்க ஆகுறாங்க, டாஸ்மாக்கை வந்து மூடுறோம் நாங்கள். படிக்கிறது நிறுத்திட்டான். அம்மா செஞ்ச எல்லா திட்டத்தையும்.